நீலகிரி மாவட்டம் உதகை அருகே படுகர் இன மக்களின் குலதெய்வ திருவிழாவில் பாரம்பரிய உடை அணிந்து இசை நடனத்துடன் வழிபாடு செய்தனர்.
உதகை அருகே உள்ள கீழ்குந்தாவில் பதினான்கு கிராமங்களைச் சேர்ந்த மக்களின் குலதெய்வமாக காடே ஹெத்தையம்மன் கோவில் உள்ளது. இரு பிரிவினர் மோதல் காரணமாக திருவிழா நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் அறநிலையத்துறை மூலம் தக்கர் ஒருவரை நியமித்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு கோயில் திருவிழாவை நடத்தியுள்ளது. இதில் படுகர் இன மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது விவசாயம் செழிக்கவும் கால்நடைகள் நோய் நொடியின்றி வாழ வேண்டியும் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. விழாவையொட்டி படுகை இன மக்கள் பலரும் பாரம்பரிய உடையணிந்து இசையுடன் நடனமாடி பண்டிகையை கொண்டாடினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.